அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அரசியலில் ஆகச்சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நேர்காணல் எடுப்பாங்க. சம்டைம்ஸ் சில நேரங்களில் அப்படி யாரும் கிடைக்கல அப்படின்னா அதை இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு நேர்காணல் எடுப்பாங்க. அப்படி ஒருத்தரை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். உடனே வழி தமிழா நம்முடைய சேனலுடைய நிறுவனர். அது வந்து பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1,00,000 சப்ஸ்கிரைபர் வர வரைக்கும் அந்த சேனலில் முன்னாடி நின்று அப்படியே இழுத்துட்டு போனவர். நம்ம சேனலை வந்து முதல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு அவரை தெரியும். இப்போ புதுசாக கடந்த 2 ஆண்டுகளில் வந்தவங்களுக்கு சரியாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இன்ட்ரோடியூசிங் மிஸ்டர் ஜெபகுமார். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாளைக்கு பின்னாடி காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. யார் யாரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லைடா.
சொன்னதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களை எத்தனை பேருக்கு வந்து இந்த முதல்ல பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல நான் வந்த வீடியோ ஒன்று 2020 டைமில். அப்போ அவர் தான் ரெகுலராக வீடியோ போட்டே இருக்கார். ஒரு நாள் நானும் வரேன், என்னையும் கேமரா முன்னாடி காட்டு அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்படி கேட்கும்போது 2 பேர் சேர்ந்து கலந்துரையாடல் மாதிரி ஒரு கட்டில் மேலே உட்காந்துக்கிட்டு ஒரே மைக்கை வச்சு இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ தான் ஞாபகம் வருது. அப்புறம் அப்போ வந்து அவர் என்ன அறிமுகப்படுத்தினார், என் தம்பி இவன் தான் வாடா அப்படின்னு சொல்லி. அதை ஒரு செகண்ட் வேணால் பார்த்துடலாமே.
இன்றைக்கி புதுசாக ஒருத்தனை அறிமுகப்படுத்துகிறேன். அவன் வேறு யாரும் இல்லை, என் தம்பி தான், என் கூட பிறந்த தம்பி தான். உடனே விழி தமிழாவோட முதல் சப்ஸ்கிரைபர். வாடா. இவ்வளோ நேரமாக இவனை பற்றி தாங்க அங்கே மூஞ்ச காட்டுறா, நல்லா உட்காந்து அஞ்சு உட்காந்துக்க. இவ்வளோ நேரம் இவனை பற்றி தாங்க பேசிட்டு இருந்தேன். என் கூட பிறந்த தம்பி, வணக்கம் சொல்லிடு.
அதான் வாழ்க்கை ஒரு வட்டம் என்பது போல இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய இந்த பரிதாபமான நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சேனல் உங்கள்கிட்ட கொடுத்தது தான், வேற என்ன காரணம்?
அது கந்துவட்டிக்கு என்கிட்ட நிறைய காசு வாங்கியிருந்தாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னும் போது சரி இந்த சேனலை வச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ கடன்லேருந்து மீண்டு வந்திருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டுட்டீங்களா?
மீண்டாச்சு.
சரி, ரைட்டு. இந்த பக்கம் திடீர்னு கேமரா முன்னாடி வரேன், நான் உட்காடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கான நோக்கம் என்ன? என்ன வழியா, என்ன வேலையா சென்னைக்கு வந்தீங்க? கண்டிப்பாக ஏதாச்சும் வேற வேலையாக தான் வந்திருப்பீங்க. மீடியாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? எதுக்கு இங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, வேறு வேலையெல்லாம் சென்னைக்கு வரல, இதே வேலையாக தான் வந்தேன். என்ன நோக்கத்துக்காகனா, இதுக்கு முன்னாடி என்ன நோக்கத்துக்காக சேனல் ஆரம்பிச்சனோ அதே நோக்கம் தான். பெருசாக வேறு எந்த நோக்கமும் இல்லை. என்ன கொஞ்ச நாள் வந்து விலகியிருந்தேன். அதுக்கான காரணம் மட்டும் என்னன்னு கேட்காதீங்க, அதுக்கான பதில் எனக்கே தெரியாது.
ஏன்னா உருப்படியாக அதுக்கு எந்த பதிலும் இல்லை.
அதான்டா சொல்கிறேன்.
சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதுக்கான காரணத்தை கேட்காதீங்க, உண்மையாகவே அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. கொஞ்சம் விலகி இருந்தேன் கொஞ்ச நாள். சரி, மீண்டும் இப்போ வந்து சரி கருத்தியல் தளத்தில், கொள்கை தளத்தில் நமக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை கேட்கறதுக்கும் அல்லது அதை வந்து நம்ம பேசினா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கறதுக்கும் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. ட்விட்டரில் பார்க்குறேன், சில பேர் பதிவு போடுறாங்க, எங்கே தம்பி ரொம்ப நாள் ஆளே காணோம், திருப்பி ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆரம்பிக்கலாமே அப்படின்றதுனால தான்.
ட்விட்டரில் மட்டும் இல்லை, நம்ம சேனல்லே உடனே வழி தமிழாலே கூட கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நீ வீடியோ பண்ணி.
இப்போ வரைக்கும் நம்ம போடுற, நான் பேசுகிற ஒவ்வொரு வீடியோலையுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் அண்ணன் எங்க, அதாவது ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க, அது நம்ம இந்தியாவில் கூடிய ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உலகத் தமிழர்கள் ஆகட்டும், குறிப்பாக உலகத் தமிழர்களாக அவங்க வந்து தனிப்பட்ட முறையிலையும் அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஒரு தடவை கேட்கும்போது அண்ணன் எங்க, ஏய்யா நான் ஒரு மனுஷங்கிறேன், என்கிட்ட பேச வந்துட்டு எதுக்கையா அவனை பற்றி கேட்டுனுக்கிறீங்கன்ற மாதிரி எனக்கே சில நேரங்களில் பொறாம வர அளவுக்கு பேரன்பு வச்சிருக்கிறாங்க. அது கமெண்ட்லேயும் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் என்ன நிறைய பேர் வந்து உன் பேர் சொல்லி தான் கூப்பிட்டு இருப்பாங்க. என் பேர் நிறைய பேருக்கு தெரியாது. இப்பயுமே என்னை ஜபான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அதே மாதிரி ஏகலைவன் ஐயா கிட்ட ஒரு சேனல், அவருடைய சேனலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, அதில் தான் என் பேர் அவர் கீழே போட்டார், பிரியகுமார் அப்படின்ட்டு. ஓ, உன் பேர் பிரியகுமாரா அப்படின்னு சொல்லி அப்போ தான் என் பேரே நிறைய பேருக்கு தெரியும். அப்படி உன்னுடைய பெயரில் கிட்டத்தட்ட நம்ம சேனலுடைய உடனே வழி தமிழாவுடைய அந்த ப்ரொஃபைல் பிக்சர் அதில் கூட உன்னுடைய ஃபோட்டோ தான் இருக்கும். அந்த ஆள் தான் நானுன்னு சொல்லி நம்பி பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதில் வந்து கமெண்ட்ல சில பேர் கேட்பாங்க, தம்பி ப்ரொஃபைல் பிக்சரில் பார்க்க அழகாக இருக்கிற, வீடியோவில் பார்க்க கொஞ்சம் சுமாராக தான் இருக்கிற, என்னடா விஷயம், கொஞ்சம் உடல் நலனில் கவனம் செலுத்தவும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க.
இது வந்து எக்ஸ்ட்ரா நீயே போட்டுக்கிறது. ம்.
இல்லை இல்லை, உண்மையாக வந்திருக்குது, அந்த மாதிரி வந்திருக்குது. மொத்தத்தில் அப்போ தொடர்ச்சியாக ஊடகத்தில் பணிபுரியலாம், மீடியாவில் இயங்கலாம், தமிழ் தேசிய கருத்துக்களை பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா? இல்லை நான் தான் கேட்கணும்னு நினச்சேன், மக்களை வச்சுக்கிட்டே கேட்டுருவோம். என்னென்னா இப்போ தான் சமீபத்தில் உங்கள் கட்சி தவெக ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
எங்க கட்சி.
உங்கள் கட்சி தீவிர விஜய் ரசிகருங்க.
சரி சொல்லு.
பார்த்தீங்கன்னா இப்பயும் விஜய் படம்னா மொதல் நாள் மொதல் ஷோ, அது எங்கேயாச்சும் யார்ட்டையாச்சும் கெஞ்சி கூத்தாடியாச்சும் தெரியாத ஆளுங்கிட்டலாம் தேட்டர் வாசலில் போயிட்டு அண்ணா எனக்கு ஒரு டிக்கெட்னா அப்படின்ற மாதிரி கேட்டாச்சும் மொதல் நாள் பார்த்துருவாரு.
பாத்துரு பாத்துருவாரா?
இப்படிப்பட்ட சரி பார்த்துருவோம்.
பாத்துருவோமா? ம்.
இப்படிப்பட்ட ஒரு மர்மமான ஒரு விஜய் ரசிகர் கரெக்டாக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்தில் நான் ஊடகத்துக்கு வரேன் அப்படிங்கிறது ஒரு விதமான சந்தேகத்தை ஏற்படுத்துது. என்ன போர்வையில் வராரு, என்ன முகமுடியை மாட்டிக்கிட்டு வராரு அப்படின்றதையும் அவர்கிட்டயே கேட்கலாம். திடீர்னு வந்துருக்கிறீங்க, கரெக்டாக உங்க ஆளும் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன காரணம், என்ன சமாச்சாரங்கள் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு. எப்படி தாவேக்காக்கு தான் பண்ண போகிறீங்களா, அதில் தான் இணைய போகிறீங்களா?
அதாவது இல்ல, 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 இல்ல. நெறைய பேர் அந்த மாரி தான் நெனைக்கிறாங்க. Twitterலயும் சில பேர் கேட்கறாங்க. என்ன விஷயம்னா, ஒரு விஷயம் தெளிவா சொல்லிர்றேன். என்னன்னா, நம்முடைய சினிமா பார்க்கும்போது அல்லது தியேட்டருக்கு போகும்போது மட்டும் தான் அந்த அணில் வால் வந்து வெளிய வரும்.
ம்.
சினிமால தீவிரமான விஜய் ரசிகன், அது உண்ம. அரசியல்ல நமக்கு தனித்த கொள்கை, தனித்த சித்தாந்தம், நம்ம ரூட் வேற. அப்படின்னும்போது, அந்த முதல் மாநாடுல விஜய் அவர்கள் பேசினாரு. அந்த பேச்சு எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த பேச்சுல வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் முக்கியமா, எனக்கு திராவிடமும், தமிழ் தேசியமும் 2 கண்ணுன்னு சொன்னாரு.
ஒரு கண்ணு தமிழ் தேசியம்னா ஒரு கண் திராவிடம்.
நமக்கு அதான் ஒரு கண்ணு திராவிடம்னு சொன்னாரு. நான் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். அப்படி ஒரு கண்ணு வச்சுக்கிறதுக்கு பதில் நீங்க ஒத்த கண்ணாவே நீங்க சுத்திட்டு இருக்கலாம்ண்ணா. அந்த கண் நமக்கு தேவையில்ல அப்படின்ட்டு. அப்புறம் முதன்மை வழிகாட்டி அப்படின்ட்டு அது ஒருத்தர் சொன்னாரு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கும் நம்மளுக்கு எட்டாத ஒரு தூரம். அவ்வளோ தூரத்தில நம்ம கொள்கை இருக்குது. அப்படின்னும்போது நமக்கு 2 கண்ணுமே தமிழ் தேசியம் தான். அப்போ ஒரு கண் திராவிடம், ஒரு கண் தமிழ் தேசியம் அப்படிங்கிற சொல்ற ஒரு நபர்கிட்ட நமக்கு அரசியல்ல ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அதை வந்து தெளிவா சொல்லிடுறோம். நம்முடைய கருத்தியல் எப்பவும் போல தமிழ் தேசிய கருத்தியல் தான். அதில தான் நம்ம இயங்க போறோம். இதுதான் விஷயம்.
சீமானின் தம்பியா, அண்ணன் விஜய் அவர்களுடைய தம்பியா?
2 பேருக்குமே தம்பி தான்.
ரெண்டு பேருக்கும் தம்பி தான்.
அதாவது உறவுன்னு வரும்போது எல்லாருமே அண்ணன் தம்பிகள் தான். அரசியல்னு வரும்போது நம்ம கொள்கை வேற வேற.
கட்சி, இந்த ஒரு பாயிண்ட் நான் முதல்ல கேட்கணும்னு நினைச்சேன். கட்சி ஆதரவு இதுக்கு முன்னாடி வந்து தீவிரமா ஒரு கட்சி ஆதரவுன்ற அடிப்படையில தான் உங்க வீடியோக்கள்லாம் கூட இருந்துருந்துச்சு.
ம்.
உன் வீடியோக்கள் அப்படின்னும் போது ஆர்டிஃபிஷியலாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு, நீங்கள் வாங்க போங்கன்ட்டு.
ம். ம்.
அதனால அப்படின்னும் போது இப்போ எப்படி செயல்படலாம் அப்படின்ட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட கட்சி அப்படி. ஏன்னா நாம் தமிழர் அப்படிங்கிறது மற்ற கட்சிகளோட ஒப்பிடும்போது ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துல தான் எப்பவுமே இருக்கும். அதுக்கான காரணங்கள் அது நிறைய சொல்லிட்டு போகலாம்.
ஆமா.
கட்சியில் இருக்கிறவங்கலேருந்து முகம் தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், உலக நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள்,
நேசிக்கக்கூடியவர்கள் அதிகம். நம்மை நேசிக்கக்கூடியவர்கள் உண்மையா சொல்லப்போனா அதில தான் இருக்காங்க. இப்போ கூட நான் Twitterல ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். மறுபடியும் சேனல் ஆரம்பிக்க போறேன், செய்ய போறேன்னதுக்கு. கீழ வந்து வாழ்த்துக்கள், சீக்கிரம் ஆரம்பிங்க அப்படின்ட்டு ஊக்கப்படுத்தினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும், தமிழ் தேசியத்த ஏத்துக்கிட்டவங்களும் தான். அப்படின்னும்போது நமக்கு ஹார்ட் டூ ஹார்ட் கனெக்ஷன் வந்து அவங்க கிட்ட தான் இருக்குது. மத்தபடி பர்சனலா நண்பர்கள் வெளிய இருந்தாலுமே, இந்த கனெக்ஷன் நமக்கு இவங்க கூட தான் இருக்குது. இந்த நண்பர்கள் என்னைக்குமே நமக்கு இருப்பாங்க.
நண்பர்கள் தான்.
நண்பர்கள் தான். என்ன ஒண்ணுன்னா, கட்சி ஆதரவு அப்படின்ட்டு வரும்போது, இப்போ கட்சி ஆதரவா மட்டுமே நான் பேசிட்டு இருந்தேன். அல்லது கட்சிக்காரன் மாரி, அதான் இது என்னோட கட்சியில இல்ல.
கட்சிக்காரங்க மாதிரியே நம்ம பேச முடியாது, ஏன்னா கட்சியில் இல்லை
அதுவும் அது எல்லாருக்குமே தெரியும். கட்சியில இல்ல. கட்சிக்காரன் மாரி நம்ம பேசுறோம் அப்படின்னா, என்ன சொல்றது? நாம் தமிழர் கட்சி மேல வைக்கப்படுற ஏதாச்சும் விமர்சனங்கள் ஏதாவது வைக்கப்பட்டாலும் சரி, அல்லது வேற மாரி ஏதாவது கேள்விகள் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தாலும் சரி, நம்மகிட்ட வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க.
கேட்பாங்க. உட்கட்சி சார்ந்த விவகாரங்கள் எதனா இருக்கும், நம்ம
உட்கட்சி சார்ந்த விவகாரங்கள் நமக்கு தெரியாது. ஆக்சுவலா என்னன்னா நமக்கு தெரியாது. அது கட்சி சார்ந்தவர்களோ அல்லது கொள்கை பரப்பு செயலாளர்களோ, அந்த பொறுப்பாளர்களோ பதில் சொல்ல வேண்டிய விஷயம் அது. அத நம்மகிட்ட கேட்கும்போது நமக்கு அது பதில் சொல்றதுக்கு தெரியாது. அது முறையும் அல்ல. அப்படின்னும்போது கட்சியிலிருந்து வெளியிலிருந்து ஒரு ஆதரவு அது எப்பயுமே இருக்கு. மத்தபடி கட்சிக்காரன் இல்ல. அந்த ஒரு விஷயம் இருக்குது.
புரிஞ்சிக்க முடியுது. அதை தாண்டி நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருந்துச்சுன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும்ட்டு தான். நான் ஒரு அதிமுக நண்பரோடையும் சேர்ந்து நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம், அல்லது தமிழ் தேசியத்திலேயே நாம் தமிழரோடு முரண்பட்டு நிற்கிற இப்போ வந்து பாரிசாலன் அவர்கள் 100% நாம் தமிழரோட என்ன சொல்கிறது எல்லா வகையிலையும் ஒன்றுபட்டு இருக்கிறவர் கிடையாது. முரண்படுற ஏரியாக்கள் அவரதும் இருக்கும். அவரோடய சேர்ந்து நம்ம காணொலிகள் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன் இப்போ வந்து நாம் தமிழர்லேருந்து நாங்கள் பிரிஞ்சு வேற ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அவங்கள கூட வாய்ப்பு கிடைச்சா என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் நாம் தமிழர் பார்வையாளர்கள் அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய அவங்களுடைய இது இடத்துல இருந்தும் சில கேள்விகள் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கும். அவங்க இடத்துல இருந்து அவங்க என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி அவங்க கருத்தையும் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு அந்த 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 மெல்லிய இடைவெளி வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இருந்தால் தான் அது சரியாக வரும். அதனால்
கண்டிப்பா அந்த இடைவெளி இருக்கணும். இன்னொன்னு அந்த இடைவெளி நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாவும் இருக்கும். அது நல்லது தான்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியமா இருக்கும். அப்படின்னும்போது எல்லாருக்கும் ஆப்வியஸா தெரியும். நம்மளோட நிலைப்பாடு என்ன? நம்ம Twitterல எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்றவங்களுக்கு நம்ம பதிவுகள் எது சார்ந்து இருக்குது, எது எதுக்கு எதிரா இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஒண்ணு உறுதி.
திராவிடம், ஆரியமும் நமக்கு தூரம், எதிரிகள். நம்முடைய கருத்தியல் வந்து தமிழ் தேசியம் தான். நம்முடைய செயல்பாடுகள் அதை நோக்கி அல்லது அதை மையப்படுத்தி தான் இருக்கும். இது 100% தெளிவா சொல்லிடுறோம்.
உங்க தளம் எது?
தமிழ் தேசிய தளம் தான்.
எந்த தளத்துல இயங்க போறீங்க? இல்ல இல்ல, உங்க சேனல் எது?
ஓ!
உங்க கம்பெனி எது?
இத்தனை நாள் என்னுடைய தளமாக இருந்தது.
ஏங்க நான் வந்து இப்போ இந்த சேனல்ல வந்து உங்ககிட்ட இருந்து எப்படியோ ஒரு வகையில் ஆட்டையை போட்டேன்.
ம்.
இதுலயே வந்து மறுபடியும் வந்து வரப்போறியா? இல்ல உனக்குன்னு தனியாக ஏதாச்சும் ஒரு சேனல் வச்சிருக்கிறியா?
இல்ல, இல்ல. என் சேனல் எப்படி நீ ஆட்டைய போட்டியோ, அதே மாரி நீ இன்னொரு சேனல் வச்சிருக்க இல்லையா? அத நான் ஆட்டைய போடலான்ட்டு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி நம்ம எதுக்கும் பாதுகாப்புக்கு நம்ம இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சு வைப்போம்னு சொல்லி பண்ணோம். இப்போ தமிழ் தேசிய சேனல்கள்லாம் நிறைய ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முடக்கப்படும் போது, அதை அப்போ ஆரம்பிக்கும் போது இது உடனே வெளி தமிழாவுக்கு ஒரு பேக்கப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் ஆரம்பித்தேன். ஆனால் அண்ணன் வந்து நானும் ஒரு சேனலில் தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்துக்களை பேசணும், நிறைய தமிழ் தேசிய ஆளுமைகளோட பேசணும், நிறைய ஆய்வு செஞ்சவங்க, நிறைய விஷயங்களை வந்து படித்தவங்க, இவங்க எல்லாருடைய விவாதங்கள் நிறைய கொண்டு வரணும், நம்முடைய கருத்துக்களையும் பேசணும், நான் அந்த சேனல் எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. எடுத்துக்க அப்படின்ற மாதிரி இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 10,000 11,000 சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த சேனல் தான் அது. நம்ம பிரியகுமார் வியூஸ்ன்னு பேர் வச்சுருந்தோம். அது வந்து அவர் பேர் மாற்றிக்கிட்டாரு, அவர் பேர் வச்சுக்கிட்டாரு ஜபா ஹியர் இல்லையா? ஜபா ஹியர்னு என்ன வச்சுக்கிற அந்த பேர் காரணம் ஏதாச்சும் ஒன்று இருக்கும் இல்லையா?
பெரிய காரணம்லாம் ஒண்ணும் இல்ல. சின்ன காரணம் தான். ஒண்ணும் இல்ல. எதுக்கு சும்மா போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு நெறைய பேருங்கள யோசிச்சு மண்டைய உருட்டிட்டு, எத பார்த்தாலும் ஏதாச்சும் போட்டா ஆல்ரெடி அந்த சேனல்ல பேர்ல ஒரு இன்னொரு சேனல் ஒண்ணு இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு 10ஓட 11 ஆகி போயிரும்ன்ட்டு தான் பார்த்தேன். சரி என்னோட ட்விட்டர் அக்கவுண்ட்ல என்னுடைய அது என்ன யூசர் நேம்க்கு ஜெபா ஹியர்ன்னு வச்சிருந்தேன். சரி அதையே தூக்கி இதுக்கு போட்டுக்கலாமே அப்படின்னு போட்டுக்கிட்டேன் அவ்வளோதான்.
தேடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் 4 எழுத்து, இந்த பக்கம் 4 எழுத்து, கொஞ்சம் தனியாகவும் தெரியும் அப்படின்றதுக்காக.
ஈஸியா இருக்கும். ம். அவ்வளோதான். வேற காரணம்.
ரைட்டு. அந்த சேனலுடைய லிங்க்கை நான் என்னடா அது பேர், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அவரோட சேர்ந்து பயணிக்கணும் ஒரு சேனலில் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க அந்த லிங்க் மூலமாக போய்ட்டு ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணுறேன். அந்த லிங்க் மூலமாக போய்ட்டு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பேசுகிறாப்புல, எப்படி நிகழ்ச்சிகளை கொண்டு போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். அதே போல் என்ன தான் வந்து இந்த சேனலை நீங்கள் எனக்கு விற்றுட்டாலும், இன்றைக்கி நான் இந்த சேனலுடைய சிஇஓவாக நான் இருந்தாலும் கூட என் சேனலுக்கும் நீங்கள் வரலாம். அப்படி எதனா வர ஐடியா இருக்குதா? வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம 2 பேரும் சேர்ந்து நிகழ்ச்சிகள் இதில் ஒன்று அதில் ஒன்று அந்த மாதிரி பண்ணலாமா?
இல்ல நிஜமாவே வித்துட்டேன்னு நம்ப போறாங்க. நீ திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிற நீ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த டைமில் இடைவெளி எடுக்கிறதுக்கான மனநிலையில் அவர் இருந்தார். ஆனால் சேனலை அப்படியே விட வேணாம், சரி நானாச்சும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணது தான். அவர் எப்பயுமே அவர் தான் அந்த சேனலுக்கு ஓனரு. 2 சேனலுக்கும் 2 பேருமே ஓனர் அப்படி கூட எடுத்துக்கலாமே. அதனால் சும்மா அது ஒரு விளையாட்டுக்காக சொன்ன, கடன் விளையா வித்துட்டாரு அப்படி இப்படின்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் 2 சேனல்லுமே நம்முடைய நிகழ்ச்சிகள் இடம்பெறும். 2 பேரும் சேர்ந்து
பண்ணலாம். தாராளமா பண்ணலாம். என்னன்னா, இப்போ மத்தவங்க கூட நம்ம பேட்டி எடுக்கும்போது, மத்த ஆளுமைகள நம்ம கூப்பிட்டு வச்சு பேசும்போது, அவங்க நம்மளோட வயதுல, அனுபவத்துல எல்லாத்துலயுமே முதிர்ந்தவங்களா இருப்பாங்க.
அறிவில்
அவங்க கிட்ட நம்ம ஆமா அறிவு. அப்படின்போது அவங்க கிட்ட நம்ம அதிகமா பேச முடியாது. அவங்க சொல்றத தான் அதிகமா நம்ம கேட்கிற மாரி இருக்கும். ஏன்னா, நமக்கும் நெறைய தகவல்கள் தேவை. அவங்க சொல்றது மக்கள்ட்ட போய் சேரணும். அந்த அடிப்படையில. இப்ப நம்மன்னும்போது நம்ம 2 பேத்துக்கும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இங்க நடுவுல அங்க ஒண்ணும் இல்ல. அதனால குறுக்க வரலாம், பேசலாம்.
எப்போ வேணால் குறுக்க வரலாம்,
வீட்ல எப்படி பேசுறோமோ அதே மாரி பேசலாம். அதனால பண்ணலாம்.
அவ்வளோதான்.
கன்டினியூஸா பண்ணலாம்.
அதனால் கண்டிப்பாக 2 பேரும் சேர்ந்து கூட நிறைய காணொலிகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஜோனில், நம்ம ஸ்டைலில், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு முயற்சிகள் போயிட்டுருக்குது. எதிர்பார்க்கலாம். நம்ம உடனே வழி தமிழால் ஒரு வீடியோவும், அந்த சேனலில் ஜபா ஹியர் அந்த சேனலில் ஒரு வீடியோவும் வாரம் ஒன்றாச்சும் 2 பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறோம். மற்றபடி வருக வருக அப்படின்னு சொல்லி சென்னைக்கு வரவேற்கிறோம். ஊடகத்துறைக்கு வரவேற்கிறோம். நிறைய நண்பர்கள், லட்சக்கணக்கான புது நண்பர்களுக்கு நீங்கள் புதுசாக இருக்கலாம். அதனால் வந்து எல்லாரும் உங்களை இன்றைக்கி பார்த்துருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய அடுத்த கட்ட பயணங்கள், உங்களுடைய நல்ல நோக்கங்கள்லாம் நிறைவேறட்டும். கெட்ட நோக்கங்கள்லாம் நாசமாக போட்டோம்.
கெட்ட நோக்கம்லாம் ஒன்றும் இல்லை.
<laughs> நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். வரவேற்கிறோம். தொடர்ந்து செயல்பட வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லியாச்சு, இருந்தாலும் நான் என் பங்குக்கு ஒரு தடவை சொல்லிடுறேன். ஏன்னா வரப்போகிறது என்னோட சேனல்ன்றதுனால டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் சேனலோட லிங்க் இருக்கும், மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தடவையாவது, இதுக்கு முன்னாடி பல தடவை நான் ஏமாத்திருக்கிறேன், நீங்களும் வந்து திட்டிருக்கிறீங்க, அதையும் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த தடவை இதுக்கு மேலே ரெகுலராக காணொலிகள் வரும் என்று நான் எதிர்பார்க்குறேன். நன்றி.
நன்றி.